رسول الله، رسول الله، رسول الله، رسول الله، رسول الله.
تنزيل علي والفرقان المجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله قولوا قولا سديدا ويصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطيع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளப்பெரும் கருணையாளன் அல்லாஹ்வினை போற்றியவனாக புகழ்ந்தவனாக இந்த ஜும்மாவின் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். உரைக்குள் செல்வதற்கு முன்னால் ஒரு விஷயத்தை உங்கள் கவனத்துக்கு தருகின்றேன். ஜும்மாவுக்கு வருவது கொஞ்சம் முன்னால் ஒரு 15 நிமிஷத்துக்கு முன்னாடியாவது உள்ளுக்குள் வர்றதுக்கு பாருங்கள். ஏன்னா போன இடம் வந்திருக்கப்போ ஒருத்தருக்கு இங்கே ஜும்மா உண்டான்னு கேட்டார். அவர் கேட்கும்போது 12:40. நானே இன்றைக்கி வந்துட்டு 12:30 மணிக்கு வந்தேன் உள்ள. நான் தான் வந்து லைட்லாம் போட்டே திறந்தேன். எனக்கும் அதே சந்தேகம் வந்துச்சு, இடத்த மாற்றிட்டாங்களா, ஒன்றும் தகவல் சொல்லலையே. அதுக்கப்புறம் 1 2 3 4 பேர் வந்திருக்காங்க. ஒரு விஷயத்தை விளங்கிக்கிடணும், பேணாத எந்த ஒரு விஷயத்தையும் அல்லாஹ் நம்மிடம் வைத்திருக்க மாட்டான், திரும்ப எடுத்துருவான். நான் ஒரு எச்சரிக்கையாகவே சொல்லிட்டு நான் உரைக்குள்ளே போகிறேன். நம்மகிட்ட அல்லாஹ் ஒரு அருளை தருவான், அவனுடைய நியமத்தை தருவான். அதை பேணலை பாழ்படுத்திட்டோம்னு சொன்னால் நம்மள்ட்ட இருந்து வாங்கிடுவான். ஃபித்னா பண்ணுறவங்களாம் ரொம்ப சரியாக செயல்படுறாங்க. முன்னாடியே வந்து அடிப்படை இல்லாத, எந்த அக்கீதாவும் இல்லாத குழப்பத்தை விளைவிக்கக்கூடிய, மக்களை வழிகேட்டில் இழுத்து செல்லக்கூடியவங்களாம் எப்படி இருக்கிறாங்க? ரொம்ப ஆன் டைம் பர்சனாக இருக்கிறாங்க. நாம் எப்படி இருக்கணும்? அதை விட நல்லா இருக்க வேண்டாமா? நான் ரொம்ப அது வருத்தத்தோடு உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். தயவுசெய்து நிலைமை மாற்றிக்கிடுங்க. நீங்கள் வர்றதுக்கு ஏதாவது ஒரு தடையாக ஒரு விஷயம் இருந்துன்னு சொன்னால் அதை தூக்கி ஓடுற சாக்கடையில் போட்டுட்டு முன்னால் வர்றதுக்கு வழியை பாருங்க.
ஃபஜருடைய வக்தில் இருந்து ஜும்மாவுடைய வக்து வரைக்கும் கிட்டத்தட்ட எத்தனை மணி நேரம் இருக்குது? 7.5 மணி நேரம் இருக்குது. இங்கே ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம முன்னால் வர முடியலை அப்படின்னு சொன்னால் அந்த 7.5 மணி நேரத்தில் என்ன செய்து கொண்டு இருந்தோம், எந்த பணி நம்மை தாமதப்படுத்தியது, அல்லாஹ் நிச்சயமாக கேட்பான். ஒரே கிளப்பு போவோம். அன்புக்குரியவர்களே, இது ரஃபியுல் அவ்வல், அல்லாஹ்வின் தூதர் பிறந்த மற்றும் வஃபாத்தான மாதம். வரலாற்று பதிவுகளில் அல்லாஹ்வின் தூதர் ரஃபீல் அவல் 12இல் பிறந்ததாகவும் இருக்கிறது. அதைவிட வலுவாக ரஃபீல் அவல் 14இலே பிறந்ததாகவும் இருக்கிறது. ஆனால் தெளிவான ஒரே ஒரு ரிவாயத்து தான் இருக்கிறது, தெளிவாக இருக்கிறது. ரஃபீல் அவல் 12இல் தான் அல்லாஹ்வின் தூதர் வஃபாத்தானார்கள் இருக்கிறது. இப்போ இதான் நமக்கு சப்ஜெக்ட் இல்லை. ஆனால் இந்த மக்கள் இந்த மாதத்தில் அல்லாஹ்வின் தூதரை நாங்கள் பிரியப்படுகின்றோம், நேசிக்கின்றோம், கொண்டாடுகின்றோம் என்ற பெயரில் மக்களை வழிகேட்டிலே அழைத்து செல்கின்றார்கள். ரொம்ப நாளாக வந்து ஏகத்துவத்தை பேசக்கூடிய மக்கள் கூட மௌலூதை வந்து சரியாக கண்டிக்காமல் ஃபிதத் ஃபிதத்துன்னு சொல்லிக்கிட்டே இருந்த ஃபித் ஆ என்ற அந்த ஃபிதத்துன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நம்ம தெளிவாக சொல்கிறோம், மௌலூத் என்ன இல்லை, ஃபிதத்தெல்லாம் கிடையாது. அதோட ஃபிதத் ஆகும் ஷிர்கு. ஷிர்க்குன்னு நமக்கு என்னென்னு அல்லாஹ் தூதர் கற்றுத்தந்துருக்காங்க. அல்லாவினுடைய பண்புகளில் ஒன்றை யாருக்கு கொடுக்கின்றார்களோ அல்லது எதற்கு கொடுக்கின்றார்களோ அதை கொண்டு அல்லது அந்த நபரை கொண்டு அவர்கள் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டார்கள். ஒன்று, அல்லாஹ்வுடைய ஆற்றல் அதை குறைவாக மதிப்பிட்டு அதைவிட அதிகமான ஆற்றல் உள்ளதாக ஒருவரையோ அல்லது ஒன்றையோ கருதுவோமானால் அதுவும் நேரடியான ஷிர்க் இணை. அவர் இஸ்லாத்தை விட்டு வெளியேறிவிட்டார், நரகத்துக்குரியவர் ஆகிவிட்டார். இப்போ நம்ம மூன்றே மூன்று விஷயம்தான் இந்த நேரத்தில் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு சொன்னால், சஹீஹுல் புகாரில் 6306 ஹதீஸ் நம்பர், ரொம்ப தெளிவான ரிவாயத்து. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன இந்த செய்தியை நாம் பார்க்கலாம். இந்த செய்தியை ஒரு துவா ஒன்றை கற்றுத்தருகின்றார்கள். அந்த துவாவை அல்லாஹ் தூதர் சொல்ல சையீதுல் இஸ்திஃபார், பாவ மன்னிப்பு கோருவதிலேயே நிறைய பாவ மன்னிப்பு கோரக்கூடிய துவாக்கள் இருக்கிறது. அதில் தலையாய துவா என்று இந்த துவாவை அல்லாஹ்வின் தூதர் நமக்கு கற்றுத்தந்தார்கள். இந்த துவாயை கற்றுத்தந்து விட்டு அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறாங்க, இந்த அறிவிப்பாளர் வந்து யார் அப்படின்னா சத்தாத் பின் அவுஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இது சஹீஹான ஹதீஸ் என்பதில் மௌலூத் ஓதுறவங்க ஓதக்கூடாதுன்னு சொல்கிறவங்க யாருக்குமே என்ன இல்லை, மாற்று கருத்து இல்லை.
அல்லாஹ் தூதர் சொல்கிறாங்க, யார் இந்த பிரார்த்தனை நம்பிக்கையோடு தூய்மையான எண்ணத்தோடு பகலில் கூறிவிட்டு அதே நாளில் மாலை நேரத்திற்கு முன்பாக மரணித்து விடுகின்றாரோ அவர் சொர்க்கவாசிகளில் ஒருவராக இருப்பார். இது யார் நம்பிக்கையோடும் தூய்மையோடும் எண்ணத்தோடும் இரவில் கூறிவிட்டு காலை நேரத்திற்கு முன்பாக அவர் வஃபாத்தாகி விடுவாரோ அவரும் சொர்க்கவாசிகள் ஒருவராக இருப்பார். அப்போ இந்த துவாவை காலையிலேயும் மாலையிலேயும் ஓதணும். ஃபஜருக்கு பின்னாலேயும் மஹரிப்புக்கு பின்னாலே ஓதிட்டா நாம் இந்த அந்தஸ்து உடைய மக்களில் ஒருவராக வந்துடலாம். ஒன்று. அப்படி என்ன துவா, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அல்லாஹ் ஒருத்தர் சொல்றாங்க, அல்லாஹும்ம அன்த ரப்பி, இறைவா நீயே என் ரப்பு, நீயே என் எஜமானன், ஹலக்தனி அன அப்துக்க, நீதான் என்னை படைத்தாய், நான் உன் அடிமை. ரொம்ப ஒரு அழகான வாசகம். இதை நீங்கள் பொருளோடு பார்த்து மனப்பாடம் பண்ணி நீங்கள் காலையிலே மாலையிலே ஓதுறீங்கன்னு சொன்னால் அதை ஓதும் பொழுது நமக்கு உண்மையிலேயே உள்ளத்தில் ஒரு இறை அச்சமும் ஒரு அழகான ஒரு மாற்றமும் வரும். எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது பொருள் தெரிந்து சொல்ல வேண்டும். பொருள் தெரியாமல் பேசினா எப்படி இருக்கும்? எந்த விதமான உயிர் சத்தும் அதில் இருக்காது. அது ஜஸ்ட் ஃபார்மாலிட்டி. ஆனால் தொழுகையில் கூட நீங்கள் ஓதக்கூடிய சூறாக்கள், நம்ம ஒன்றும் ஒரு ரக்காயத்துக்கு கூட அல்லாஹ் தூர் வர்ற மாதிரி 3 சூரத்தில் பக்கரா அதுக்கப்புறம் இம்ரான் சொல்லி என்ன செய்ய மாட்டோம், பெரிய பெரிய முழு அத்தியாயம் ஓத போகிறதில்ல. நம்ம ஓதுறது 3 வசனம், 5 வசனம், 4 வசனம், அதை 3 வசனத்தோட குறைக்க முடியுமான்னு கூட நம்ம ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருப்போம். அப்பேற்பட்ட நாம் எதை மனநமாக வைத்திருக்கின்றோமோ அதை பொருள் உணர்வோம். பொருளோடு சரியான உச்சரிப்போடு தொழுதால், ஓதினால், பிரார்த்தித்தால் அதனுடைய பலன் கண் முன்னால் கண்கூடாக காண்போம். இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அப்போ அல்லாஹும்ம அந்த ரப்பி ஹலக்தனி, நீ என்னை படைத்தாய், ஆனால் அப்துக்க, நான் உன் அடிமை, லா இலாஹ இல்லா அன்த, வணக்கத்துக்குரிய உன்னை தவிர யாரும் இல்லை. ஒரு அல்லாஹ்விடத்தில் ஒரு அடியான் சொல்லக்கூடிய வார்த்தைகளிலேயே உயர்ந்த வார்த்தை, அல்லாஹுவை உயர்த்தி தன்னை தாழ்த்தி தன்னை அல்லாஹ்விடம் அடிமையாக ஒப்பு கொடுக்கக்கூடிய அற்புதமான வாசகங்கள் அடங்கிய இந்த பிரார்த்தனை. லா இலாஹ இல்லா அன்த, வணக்கத்துக்குரியவன் உன்னை தவிர யாரும் இல்லை. அனா அலா அகதிக்க அகதிக்க மஸ்தாத், நான் உன்னிடம் செய்த உடன்படிக்கைப்படியும் உன்னிடம் கொடுத்த வாக்குறுதியின்படியும் நான் பலகீனனாக இருக்கனால என்னால் இயன்ற அளவுக்கு நான் நடக்கிறேன். நான் உன்கிட்ட சொன்ன மாதிரி அப்படிலாம் நடக்க நல்லா என்ன செய்ய முடியாது, சொல்லவே முடியாது. ஏன்? நம்மளால் இயலாது. அப்போ அல்லாஹ்விடத்தில் எதை சொல்கிறோம் நம்ம? நான் உங்கள்கிட்ட உடன்படிக்கை செய்தேன், வாக்குறுதியும் கொடுத்தேன், ஆனால் என்னால் ஏன்ற அளவு நான் நடக்கிறேன், அப்போ அதில் குறை இருக்குது அப்படிங்கிற நம்ம என்ன செய்யலாம்? ஒத்துக்கொள்கின்றோம். அவுது பிக்க மின் ஷர்ரி மா சனத், நான் செய்த தீமையை விட்டும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகின்றேன். அபூலக பி நேமத்திக்கு அலைய அபூலக ஃபி தன்பி ஃபக்ஃபிர்லி, நீ எனக்கு அருள்கொடை வழங்கியுள்ளாய் என்பதை நான் ஒப்புக்கொள்கின்றேன். மேலும் என் பாவங்களை நான் ஒப்புக்கொள்கின்றேன். ஒன்றை நான் எதையும் மறைக்கலை, நான் பாவிதான், பாவம் செய்திருக்கிறேன், அந்த பாவத்தை ஒப்புக்கொள்கின்றேன். நீ என் மீது செய்த அருள்கொடை அதையும் ஒப்புக்கொள்கின்றேன். எனவே நீ என்னை மன்னிப்பாயாக சொல்லிட்டு இறுதியாக இன்னஹு லா யக்ஃபிரு துனுப இல்லான்ட்டு. இதுதான் மிக முக்கியமான வாசகம். ஏன் தெரியுமா? பாவத்தை நீ தான் மன்னிப்பு, உன்னை தவிர யார் மன்னிப்பா? இதுதான் வாசகம். இந்த துவாவினுடைய முத்தாய்ப்பான கிரீடமாக மகுடமாக இருக்கக்கூடிய வார்த்தை, முதல்ல எல்லா விஷயங்களையும் ஒத்துக்கொண்டு தன்னை தாழ்த்தி அடிமைப்படுத்தி பாவங்களை ஒத்து அல்லாஹ்வுடைய அருள்கொடையை நாம் ஒத்துக்கொண்டு அல்லாஹ்வுடைய சொல்ல லாஸ்ட்டில் இன்னஹூ லா யக்ஃபிரு துனுப இல்லான்ட்டு, பாவத்தை உன்னை தவிர யாரால் மன்னிக்க முடியும் என்று நாம் என்ன செய்கிறோம்? அல்லாஹ்விடத்தில் கேட்குறோம். அப்போ ஒரு விஷயத்தை நம்ம ஒத்துக்கொள்கிறோம், பாவத்தை மன்னிக்க வேண்டும் என்றால் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் மன்னிக்க முடியாது. ஒன்று. அப்படியே 6வது அத்தியாயம் அன்ஆமில் 104வது வசனம், நிறைய வசனம் இருக்குது, இங்கே ஒரு வசனம். அதில் அல்லாஹ் சொல்கிறான், கத் ஜாக்கும் ஃபசாயிரு ரப்பிக்கும் ஃபமன் அப்சர பலி நப்சிகி வமன் அமிய ஃப அலைஹா வமா அனா அலைக்கும் ஃபி ஹஃபீல். நபியே நீங்கள் அவங்கள்ட்ட சொல்லுங்கள், என்ன சொல்லுங்க? உங்களுடைய ரப்பிடமிருந்து உங்களுக்கு ஆதாரங்கள் இறங்கி இருக்கிறது. எல்லா விஷயத்துக்கும், யார் ரப்பு என்பதற்கும், நீ யார் என்பதற்கும், எது வேதம் என்பதற்கும், யார் இறை தூதர் என்பதற்கும், அவர் என்ன சொன்னார் என்பதற்கும், ஒவ்வொன்றிற்கும் அல்லாஹ்விடமிருந்து என்ன வந்திருக்கு? ஆதாரம் வந்திருக்கிறது, அது சாட்சியாக இருக்கிறது என்பதை அவரிடத்தில் சொல்லுங்க. சொல்லிட்டு அடுத்த அல்லாஹ் சொல்ல, ஃபமன் அப்சர பலி நப்சிகி, யார் அதை கவனிக்கிறாங்களோ, என்னுடைய ஆதாரத்தை யார் பார்க்குறாங்களோ அது அவங்களுக்கு நல்லது. அப்போ அடுத்த வார்த்தை என்ன வரணும்? யார் கவனிக்கலையே உங்களுக்கு கேடுன்னு வரணும். அல்லாஹ் அங்கே ஒரு வார்த்தை பயன்படுத்தான், வமன் அமியஃப அலைஹா, யார் குருட்டுத்தனமாக இருக்கிறார்களோ அது அவங்களுக்கு தான் கேடு. உம்யூன், பார்வையற்றவர் என்ற இடத்துல பார்வையற்ற தன்மைக்கு அல்லாஹ் பயன்படுத்த அம்மிய. அப்போ யார் நீங்கள் பார்வை இல்லாமல், நம்ம சொல்லுவோம் இல்லையா, என்ன கண்ணு பிரடிலையாக இருக்குது, குருட்டு போய் மாதிரி பார்த்துட்டு தட்டிட்டே இருப்போம். நம்ம கோவம் தான் அப்படி தான் சொல்லுவோம், சொல்லுவோமா இல்லையா? சிலவர் சொல்லுவோம், ச்சே என் அறிவுக்கு நான் கடன் கொடுத்துட்டேனே, நான் புத்தியை கடன் கொடுத்துட்டேனாமோ. அப்போ இதெல்லாம் நமக்கு நல்ல விஷயம் வழங்குது. யார் ஒரு விஷயத்தை கவனிக்கலையோ நஷ்டம் ஏற்படும் போது சொல்லக்கூடிய வார்த்தை அல்லாஹ் முன்னாலே சொல்லிட்டான், யார் நீங்கள் என்னுடைய ஆதாரத்தை கவனிக்கவில்லையோ, குருட்டுத்தன்மையுடன் கண்ணை மூடிக்கொண்டிருக்கின்றீர்களோ அது அவர்களுக்கு தான் கேடு. மேலும் நபி நீங்கள் கொடுங்க வாமா, ஆனால் அலைக்கும் பி ஹஃபீல். மேலே நபியை சொல்கிறான், நபியை நீங்கள் சொல்லிருங்க, நான் உங்களை காப்பவன் அல்ல என்று அவங்கள்ட்ட சொல்லியிருங்க.
இந்த வசனத்தில் இந்த வார்த்தை மிக முக்கியமானது. முதல்ல பார்த்த பிரார்த்தனையில் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் பாவத்தை மன்னிக்க முடியாது என்பதை ஒத்துக்கொள்கின்றோம். இங்கே அல்லாஹ்வின் தூதரை சொல்ல சொல்கிறான், நான் உங்களை காப்பவன் அல்ல, நான் யாரும் உங்களுக்கு செய்தியை எடுத்து சொல்லக்கூடியவன் தான். எத்துலு அலைக்கும் ஆயாத்தினா சக்கிக்கும், நபியை பற்றி அல்லாஹ் இப்படி தான் சொல்றான், இவர் உங்களுக்கு அந்த வசனங்களை ஓதி காட்டி உங்களை தூய்மைப்படுத்துவார். இதான் ஒரு வேலை, வேற ஒன்றும் கிடையாது. இவர் என்கிட்ட வர்ற செய்தியை உங்கள் மேலே அவர் எடுத்து சொல்லுவார். உங்களை நீங்கள் நம்புனீங்கன்னு சொன்னால் உங்கள் உளமாற்றம் ஏற்பட்டு பாவத்தில் உழன்று கொண்டிருக்கின்ற நீங்கள் அதிலிருந்து விடுபட்டு தூய்மை அடைவீர்கள். அந்த தூய்மை செய்யக்கூடிய பணிதான் இவருக்கு என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தெளிவாக சொல்கின்றான். இப்போ நல்லா நமக்கு ரெண்டு விஷயம் இதில் நமக்கு ஆதாரமாக இருக்குது. என்னது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாவத்தை மன்னிக்க போகிறதில்லை, அல்லாஹ் தவிர யாருமே பாவத்தை மன்னிக்க முடியாது. இப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னால் வந்த இறை தூதர் யார்? ஈசா அலைஹிஸ்ஸலாம். அவர்கள் பாவத்தை மன்னிப்பதாக ஒரு பெருங்கொண்ட கூட்டம் உலகத்தில் நம்பிக்கொண்டிருக்கின்றாங்க. இயேசு எங்களுடைய சகல பாவங்களுக்கும் தன் ரத்தத்தை சித்தியர் செய்தார், பாவத்தை மன்னிச்சு கொடுக்கிறார் இருக்கின்றார் சொல்லுவோம். அவங்களாம் யார்? முஸ்லீம் சொல்கிறோமா? அவங்கள முஸ்லீம் சொல்கிறோமா? இல்லை. ஏன் இல்லை? ஈசா நபி எப்படி பாவத்தை மன்னிப்பார்? அப்போ மௌலூதில் முகமது நபி பாவத்தை மன்னிக்கார் சொல்கிறோம். நீங்கள் யார்? நீங்கள் முஸ்லீமில் எந்த கேட்டகரி? அப்போ ஒரு இறைத்தூதருக்குள்ளதான் இன்னொரு இறைத்தூதருக்கும் அல்லாஹ்வை தவிர யாருமே பாவத்தை மன்னிக்க முடியாதுன்னா, அது ஈசா என்று அழைக்கக்கூடிய அல்லாஹ் நமக்கு ஈசா இப்னு மரியம் என்று சொல்லக்கூடிய இயேசு என்று பெரிய ஒரு பெருங்கொண்ட கூட்டம் சொல்லக்கூடிய அந்த இறை தூதராக இருந்தால் என்ன, அல்லது இறுதி தூதராக இருக்கக்கூடிய அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருந்தால் என்ன, யாராக இருந்தாலும் அல்லாஹ்வை தவிர பாவத்தை மன்னிக்க முடியாது. உண்டா இல்லையா? அம்மா யக்ஃபிரு துனுப இல்லா அல்லாஹ் இல்லல்லா அல்லாஹ் சொல்றா, அல்லாஹ்வை தவிர யாரால் பாவத்தை மன்னிக்க முடியும்? ஒரு கேள்வி ஒன்று கேட்க, அழகான கேள்வி. அல்லாஹ்வை தவிர யாரால் பாவத்தை மன்னிக்க முடியும்? அதனால் என்கிட்ட நீங்கள் பாவத்தை நீங்கள் என்ன செய்யுங்க, இப்போ மன்னிப்பு கோருங்க, நான் மன்னிக்கின்றேன். இன்னும் சரியான ஒரு ஹதீஸ், ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜுடைய கடைசி நேரத்தில் அடிவானத்தில் என்று அல்லாஹ் வந்து மக்களிடம் கேட்க, உங்களுக்கு என்ன வேண்டும் கேளுங்க அடியாரே, நான் உங்களுக்கு தருகின்றேன். உங்கள் பாவங்களுக்காக மன்னிப்பு கோருகின்றீர்களா, உங்களை நான் மன்னிக்கின்றேன் என்று அல்லாஹ்வுடைய அந்த வாக்கை அல்லாஹ் தெளிவாக சொன்னாங்க. சில அறிவாளிகள் இந்த ஹதீஸை அறிவு கேட்டலை. ஏன்னா அல்லாஹ் வந்து ஒவ்வொரு நாளும் அடிவானத்தில் நின்றுக்கிட்டே இருந்தால் என்ன நடக்கும்? அது ஒவ்வொரு நாளுமே இந்த நேரம் எல்லா நாட்டிலையும் இருக்கும். அப்போ அல்லாஹ் அரிசிக்கே போக மாட்டாங்க நிற்பான் அப்படின்னு சொல்லி சரியான ஒரு முட்டாத்தனமான வாதத்தை ஒரு பெருங்கொண்ட கூட்டம் செஞ்சது, எடுத்து வச்சது. அவர்களை அல்லாஹ் இனங்காட்டியது முதல் முதலில் இவர்கள் யார் என்பது இனங்காட்டியது இந்த ஹதீஸை அவர் மறுத்தது முதல்தான்.
இப்போ அவனுக்கு அறிவு இல்லை. இரவும் பகலும் யாருக்குரியது? பூமிக்கும் அதில் வாழ்க்கை வசிக்கக்கூடிய மனிதர்களுக்கு உரியது. அந்த இரவும் பகலும் கொண்டு யாருக்கு ஃபிட் பண்ணி பார்க்குறான்? இரவையும் பகலையும் படைத்த ஆயாத்தில் ஊலில் அல்பாப், அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் அறிவுடையோர் சிந்திப்பார்கள். அல்லாஹ் சொல்தான், இன்ன ஃபீ ஹல்கி சமாவாத்தி வல் அருள் வக்திலாஃபில் லைலி வன் நஹாரி ல ஆயாத்துலில் அதுன்னு சொன்னோம்னா வானத்தை பூமியை படைத்திருப்பதும் இரவும் பகலும் மாறி மாறி வருவதும் அல்லாஹ்வினுடைய அத்தாட்சி சொல்லுவது என்று யார் சொல்லுவா? அறிவுடையவரும் சொல்வாங்க. அப்போ அந்த இரவும் பகலும் யாருக்குரியது? மனிதர்களாகிய நமக்கு, உயிரினங்களுக்குரியது. அல்லாஹ்வுக்கு அது பொருத்துமா? இது கூட தெரியலை. இப்போ அல்லாஹ்வுடைய சிஃபத்தில் கை வச்ச மிகப்பெரிய வழிகேடான ஒரு கூட்டம் இருக்குது. அது ஒரு வகையான வழிகேடு என்றால், மௌலூது ஓதுவது பாவங்களை யார் மன்னிப்பா? அல்லாஹ் தூதர் மன்னிப்பா. எப்படி? அந்த ஹஃபாருல் ஹத்தாயா, நீங்கள் தான் எங்களுடைய பாவத்தை அழிக்கக்கூடியவர்கள் என்று அல்லாஹ்வின் தூதரை அழைத்து பிரார்த்திக்கக்கூடிய ஒரு பெருங்கொண்ட ஒரு செயல்தான் இந்த மாதத்தினுடைய 12 நாட்களும் நடக்கிறது. அதோடு மட்டும் இல்லை, அடுத்தடுத்த வரிகள்லாம் படிச்சீங்கன்னா ரொம்ப அர்த்தம் புரிஞ்சுதுன்னா கடுமையான கோபம் வரும். என்ன சொல்கிறாங்கன்னா, அல்லாஹ்வுக்கு தெரியாமல் என் பாவத்தை மறைச்சிருங்க. ஒரு அதிகாரிகிட்ட போய் லஞ்சம் கொடுக்கும்போது என்ன சொல்லுவான்? சார் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க, ஏன் இதெல்லாம் சரியில்லையா, பார்த்து செய்யுங்களேன், நீங்கள் என்ன சொல்லி செஞ்சிருவோம், என்ன ஃபார்மாலிட்டி உண்டோ செஞ்சிருவோம், இதான லஞ்சம். மௌலூதில் வர்றது வழி. நாங்கள் பாவம் செஞ்சுருக்கிறோம், ஒத்து கொடுத்தோம். யார்கிட்ட? அல்லாட்ட இல்லையா, அல்லாவோட தூதர்கிட்டையா. நீங்கள் என்ன செய்யுங்க, எங்கள் பாவத்தை அழிச்சிருங்க, இல்லைன்னா அல்லாவுக்கு தெரியாமல் மறைச்சிருங்க. அட கேடு கட்டவர்களை, எவ்வளோ பெரிய ஒரு மடத்தனமான ஒரு இது. மக்காவில் வாழ்ந்த முஷ்ரிக்குகள் கூட இந்த மாதிரி ஒரு கருத்தை சொல்லலை. அவங்க அல்லாவே வணங்குனாங்க, அல்லாவின் அடியாரை வணங்குனாங்க, அல்லாஹ் குறைப்பிட்டுலாம் மதிப்பிடலை. எந்த அளவுக்கு சொன்னால், பெரிய பெரிய ஆபத்துகள் வரும்போது அவர்கள் அல்லாஹ்வைத்தான் பிரார்த்தித்தார்கள். சிறிய சிறிய காரியங்களுக்கு அவர்கள் அவுலியாக்களையும் ஜின்னுகளையும் இன்னும் சைத்தான்களையும் வணங்கினார்கள், அதில் உள்ள சைத்தான்களை வணங்கினார்கள். ஆனால் மிகப்பெரிய காரியத்தில் என்ன செஞ்சாங்க அவங்க? எந்த அளவுக்குன்னு சொன்னால், அபுஜஹலுடைய மகன் இக்ரீமா மக்காவை விட்டு வெளியேறுகின்றார். ஃபத்தஹ் மக்காவில் அல்லாஹ் சொல்கிறாங்க, யாரெல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார் அவர்களுக்கு முன்னால் உள்ள எந்த கணக்குகளும் தீர்க்கப்பட மாட்டாது, பொதுமன்னிப்பு வழங்குகின்றேன். ஆனால் அதே நேரத்தில் யார் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லையோ உங்கள் மீது எந்த விதமான நடவடிக்கை இல்லை, நீங்கள் இந்த ஊரை விட்டு என்ன செஞ்சிடலாம், நீங்கள் பத்திரமாக வெளியேறிவிடுங்க, அதுக்கு நான் உத்தரவாதம் தருகின்றேன்னு சொன்னாங்க. அப்போ ஒரு பெருங்கொண்ட ஒரு கூட்டம் ஒன்று செஞ்சது மக்கா விட்டு, நம்ம இவர் விரட்டி மறுபடியும் இடத்த பிடிச்சி நம்ம இஸ்லாத்துக்கு வருவா, இது மான பிரச்சனை சொல்லிட்டு போனாங்க. அந்த குரூப்பில் யார் போகிறான்னா அபுஜஹிலுடைய மூத்த மகன் இக்ரீமாவும் போகிறார்.
கப்பலில் ஏறி போய்கிட்டு இருக்கப்போ பெரிய லெவலில் அடிச்சு, இது ஒரு அலை அடித்து தண்ணியெல்லாம் உள்ளே வந்து பெருங்காற்று அடிக்கி. இப்போ அதிலிருந்து முஸ்லிம்கள் என்ன பண்ணாங்க தெரியுமா? எல்லோரும் துவா செஞ்சாங்க அல்லாஹ்விடத்தில். இது இக்ரிமா பார்த்து கொண்டே இருக்கிறார். துவா கேட்டு முடிச்ச உடனே அலையெல்லாம் அடங்குது. அப்போ கேட்குறாரு இக்ரிமா, எப்பா நீங்கள் எதுக்கு இப்போது லாத்து உஸ்ஸாட்டெல்லாம் கேட்காம அல்லாஹ்விட்ட எதுக்கு கேட்டீங்க துவா? இப்போ புயல் அடிச்சதில் அது அழகாக சொல்கிறாங்க முஸ்லிம்கள், லாத்து உஷாலாம் சின்ன சின்ன தேவைகளை செய்வாங்க, பூர்த்தி செய்வாங்க. இது போன்ற பெரிய பிரளயம் ஏற்படும் பொழுது அல்லாஹ்வை தவிர யாராலும் காப்பாற்ற முடியாது. பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக வச்சுருக்கிறான். யார்? மக்கத்துக்கு அவர் நம்பிக்கை எப்படி இருக்குது. அதுக்கப்புறம் இக்ரிமா சொன்னார், இதைத்தானப்பா முகமது அங்கர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, அல்லாஹ் தவிர நம்மளை காப்பவன் யாரும் இல்லைன்னு சொல்கிறாரு. அப்போ நீங்கள் இதுக்கு ஒரு கடவுள் அதுக்கு ஒரு கடவுள் எப்படி சரியாக வரும்? நீங்கள் என்னை விட்டுருங்க, இதோட உங்களுக்கு எனக்கான பந்தம் முறிஞ்சிருச்சு. அதிலிருந்து இறங்கி என்ன செய்கிறாரு? மீண்டும் திரும்பி அல்லாஹ் தூதரை பார்த்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார் அபுஜஹிலோட மகன். இதெல்லாம் மக்களுக்கு இன்னும் சொல்லப்படாமல் அப்படியே ரகசியமாக வச்சிருக்கக்கூடிய சரித்திர உண்மைகள் தெளிவாக சொல்கிறாரு. இதை தானப்பா அவர் சொன்னார். அங்கே அவரை கொல்ல துரத்துனோம், அவர் மேலே போர் செஞ்சோம், எவ்வளோ பேர் நம்ம இழந்தோம், எவ்வளோ பொருள் சேதம். இப்போ வந்துக்கிட்டு அதே தான் நீங்கள் உள்ள சொல்றீங்க, அல்லாஹ்த்தோர் யாரும் காப்பாற்ற முடியாதுன்னு. நீங்கள் சொந்தம் அவர் ஒரு வித்தியாசம், எல்லாவற்றையுமே படைத்த ரப்பாக அல்லாட்டு கேட்கினாரு. அப்போ அதுதானே சரியான கொள்கை, அதைத்தானே நீங்கள் செய்கிறீங்கன்னு சொல்லி கோபத்துடன் அந்தவர்களை விட்டு வெளியேறிய மனிதர் தான் அபுஜஹிலுடைய மகன் இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். எவ்வளோ பெரிய அற்புதமான விஷயம் பாருங்கள். மக்கத்து காபிராக இருக்கக்கூடிய அவர்களுக்கு சிந்திச்சு சிந்திச்சு படிப்படியாக அந்த 10 வருடங்களில் கட்டுக்கட்டாக மக்கள் செய்கிறாங்க. கூட்ட கூட்டமாக வந்து அல்லாஹ்வின் தூதருடைய சிறிய தந்தை கொன்ன கிந்தா என்ற அந்த பெண்மணி இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்க. அபு சுஃபியான் ரலியல்லாஹுடைய மனைவி, மாவியாகனுடைய அம்மா தாயார் அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. மாமியார் ஏற்கனவே இஸ்லாத்தில் இருக்கிறாங்க. அபு சுஃபியான் ரலியல்லாஹு அவங்க அது வரைக்கும் எல்லா போர்லையும் தலைமை தாங்கியவர். மக்காவுடைய வெற்றிக்கு அப்புறம் அவர் இஸ்லாத்துக்கு வராரு. இப்படி எல்லாரும் இஸ்லாத்துக்கு வராங்கன்னு என்ன அர்த்தம்? கெசட்டடில் நேம் மாத்திருக்கு இல்லை, அவங்களுக்கெல்லாம் பேர் அதுதான், கொள்கையை மாற்றி கொண்டார்கள். இன்றைக்கி எப்படி இருக்குது நமக்கு? கெசட்டட் நேம் சேஞ்சு தான் இஸ்லாத்தில் வந்ததாக காட்டுது. அவங்களை இஸ்லாத்தில் நம்ம ஒன்றும் சரியாக சொல்லி கொடுப்பதில்லை. அவங்களா படித்தா உண்டு, நம்மளை பார்த்துட்டு இஸ்லாத்தை அவங்க படிக்க முடியாது. பெருங்கொண்ட முஸ்லீம்கள் எப்படி தான் இருக்கிறோம், நம்ம வழிகட்டில் இருக்கிறோம். ஆகையால் இந்த மூன்று விஷயத்தையும் நாம் கம்பேர் பண்ணி பார்க்கணும். யார் பாவத்தை மன்னிப்பா, யார் நம்மளை காப்பா? அப்போ இந்த நம்மை காத்து நம்முடைய பாவத்தை மன்னிக்கக்கூடிய பண்பை நம்ம வேறு யாருக்கு கொடுத்தா, யாருக்கு கொடுத்தாலும் சரி, நம்ம யாராயிருவோம்? அல்லாஹ்வுக்கு இணை வைத்த பாவியாக மாறிவிடுவோமே. அப்படி இருக்கிறப்போ மௌலூத் ஓதுறது எப்படி ஃபிதத்துன்னு சொல்ல முடியும்? ஃபிதத்துனா என்னது? ஷிர்க் இல்லை, அது ஒரு பாவம் தான், அதுவும் நரகத்தில் கொண்டு சேர்க்கும். என்ன இல்லை, அல்லாவுக்கு இணை வைக்கிற பாவம் இல்லை. அப்போ இந்த இவ்வளோ பெரிய விஷயத்தை இப்போ வந்து சிறுக்குன்னு சொல்றதுக்கே இந்த சமுதாயம் இன்னும் தயாராக இல்லைன்னு சொன்னால் இன்னும் இவர்கள் மார்க்கத்தில் புரிதலுடன் இருக்கின்றார்களா இல்லை என்ற நம்ம ஒரு சந்தேகம் தான் வருகிறது. எனவே இன்ஷா அல்லாஹ் இரண்டாவது முறையில் ஒரு சில விஷயங்களை பார்ப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் அனைவரையும் மரணிக்கின்ற வரையிலும் இறுதி மூச்சுள்ள வரையிலையும் அல்லாஹ்வை மாத்திரம் வணங்கக்கூடிய, அல்லாஹ்வை மாத்திரம் பிரார்த்திக்கக்கூடிய, அல்லாஹ்விடமே அடிபணியக்கூடிய மக்களாக நம்மை ஆக்கியருள வேண்டும் என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தௌவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் எந்தவித மாறுதலும் செய்யாமல் அதில் உள்ளது உள்ளபடியே புரிந்து கொண்டு இயன்ற அளவுக்கு இபாதத்துக்கள் செய்து செய்த பாவங்களுக்கு அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோரி இயன்ற அளவுக்கு பிறருக்கு உபகாரம் செய்து முடியவில்லை என்றால் உபத்திரம் செய்யாமல் இருந்து இரத்த பந்தங்களை அறுக்காமலும் ஏழைகள் மீது இரக்கம் காட்டுவோராக இருந்து வாழ்ந்து விட்டு மரணித்து விட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் நம்மளுடைய பாவங்களை மன்னித்து சோனத்தில் பூத்துவான் என்பதில் எள்ளளவும் எள் முனையளவும் நமக்கு எந்த விதமான சந்தேகம் இல்லையே. இது அல்லாஹ்வுடைய வாக்கு. அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்துருக்கிறான். இதை இதை பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஏன் அல்லாஹ் வந்து நம்ம விஷயத்தில் கணக்கு பார்க்கக்கூடிய அவசியம் இல்லை. இப்போ நம்ம வந்து மௌலூத்து ஓதுறது ஏன் கோவப்படுதோம்? அதை காப்பீர் ஓதுனா கோவப்படுவோமா? இப்போ மௌலூதை முஸ்லீம் அல்லாதவங்க யாராவது ஓதுனா கோவப்படுவோமா? கோவம் வராது. முஸ்லீமாக இருந்துக்கிட்டு ஓதுதானேன்னு சொல்லி முஸ்லீம் நஷ்டப்படுறான் என்ற ஒரு கோபம் இருக்குது. ஆனால் அல்லாஹ்வுடைய பார்வையில் முஸ்லீம் முஸ்லீம் அல்லாதவர்கள் என்றெல்லாம் இல்லாமல் என்னுடைய படைப்பில் யாருமே நரகம் போய்விடக்கூடாது என்பது அல்லாஹ் உறுதியாக இருக்கின்றான். ஒன்று, அதுக்கு ஒரு வசனம் நான் சொல்கிறேன். அல்லாஹ் ரப்பல் தான் லா கின்னல்லதீன இத்தக்கோ ரப்பஹும் லஹும் ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார் ஹாலிதீன ஃபீஹா நுசூலம் மின் இந்தில்லா வமல்லாஹு வமா இந்தஹு ஹைருலில் அப்ரார். அல்லாஹ் ரப்பல் சொல்ல யாருக்கு சொல்தா? யார் அல்லாஹ் அவங்களுடைய ரப்பை அஞ்சுகின்றார்களோ அவர்கள் நிச்சயமாக அல்லாஹ் சோனத்தில் புகுத்துவான், அங்கு நிரந்தரமாகவே தங்க வைப்பான். அங்கே அவர்களுக்கு நுசூலம் மின் இந்தில்லா, அல்லாஹ்விடமிருந்து அளிக்கப்படக்கூடிய விருந்து கிடைக்கும். எவ்வளோ வார்த்தைகளை கவனிங்க, சும்மாலாம் நான் வைக்க மாட்டேன், என்னுடைய விருந்தாளியாக்குவேன். சொர்க்கவாசிகளை எப்படி வைப்பேன்? என்னுடைய விருந்தாளியாக வைப்பேன் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்தான், ஆமாம் இந்த ஹைருல் அப்ரார், நல்லவர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் என்றும் நல்லது இருக்கிறது என்று சொல்லிட்டு அடுத்து சொல்தான், இன்ன மின் அஹ்லில் கிதாபி லம யுக்மினு பில்லாஹி வமா உன்சில இலைக்கும் வமா உன்சில இலைஹிம் ஹாஷியின லில்லாஹ் லா யஸ்தரூன பி ஆயாத்தில்லாஹி சமனன் கலீலா உலாய்க லஹும் அஜ்ருஹும் இந்த ரப்பியும் இன்னல்லாஹ சரியுல் ஹிசாப். அருமையான வாக்கியங்கள். அல்லாஹ் வேதம் கொடுத்தவங்களை பார்த்து சொல்கிறான், முஸ்லீம் பார்த்து சொல்லலை, வேதம் கொடுத்த பார்த்து சொல்கிறான். இந்த வேதம் கொடுத்தவங்க இவங்க நல்லவங்க, அவங்களுக்கு இறக்குன வேதத்தையும் உங்களுக்கு ரசூலா பார்த்து சொன்னா உங்களுக்கு இறக்குன வேதத்தையும் நம்பிக்கை கொண்டு அவங்களுடைய உலக ஆதாயத்துக்காக வேண்டிய சொற்ப கிரயத்துக்கு யார் விற்காமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் என்ன இருக்குது? லகும் அஜுருகும் இந்த ரப்பியும், அவங்களுக்குரிய கூலி அல்லாஹ்விடத்தில் இருக்கு. ஏன்? இன்னல்லா சரிவுல் ஹிசாப், அல்லாஹ் கணக்கு தீர்ப்பதிலே கணக்கு எடுப்பதிலே விரைவானவன், தாமதப்படுத்த மாட்டான். உடனடியாக பதிவு செய்து கூலியை வழங்குவதற்கு என்ன செய்வான், அவன் தயாராக இருக்கின்றான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னைத்தானே கூறுகின்றான் பாருங்க. அப்போ அல்லாஹ் வந்து இப்போ இந்த இடத்துல யாரை சொல்லலை? முஸ்லீமை சொல்லலை. என்னுடைய அடியார்கள் யாராக இருந்தாலும் சரி, யூதர்களாக இருந்தாலும் சரி, நசாராக்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் பாவத்தில் இருந்து மீளுவதையே நான் விரும்புகின்றேன்னு சொன்னாங்க. அல்லாஹ் சொல்கிறான். ஒன்று, அல்லாஹ்வுடைய தூதரை பாருங்க. ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதர் என்பதற்கு ஒரு சாட்சி இந்த காட்சி. அல்லாஹ்வுடைய தூதர் அமர்ந்து கொண்டு இருக்கும்போது ஒரு ஜனாசா கொண்டு வரப்படுகிறது. அல்லாஹ்வின் தூதர் எழுந்து நிற்கிறாங்க. சஹாபாக்கள் சொல்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, அது யூதருடைய ஜனாசா, நீங்கள் எழுந்துச்சுன்னு மரியாதை கொடுக்க வேண்டிய தேவையில்லையே என்ற அடிப்படையில் சொல்கிறாங்க. நல்லா வந்து காதில் வாங்கிட்டு என்ன செய்கிறாங்க, அமைதி நின்றுக்கிட்டே தான் இருந்தாங்க. வேறு வழியே இல்லாமல் எல்லா சஹாபாக்களும் கூட இருந்தவங்க என்ன செஞ்சாங்க, எழுந்து நின்றாங்க. அல்லாஹ்வின் தூதரை அந்த ஜனாசா கடக்கும் பொழுது அவர் கண்களிலிருந்து கண்ணீர் வந்தது. தெளிவான பதிவு. இப்போ கேட்குறாங்க, இது வந்து யூதரோட ஜனாசா, நீங்கள் ஏன் அழுவுறீங்கன்றதுக்கு அவர் சொன்ன வார்த்தை பாரு, அப்பா நான் நபியா அனுப்பப்பட்டிருக்கேன், உயிரோடு இருக்கேன், நான் நின்றுக்கிட்டு இருக்கேன், என் கண்ணு முன்னாலே ஒருத்தன் நரகத்துக்கு போகிறானப்பா, இதை எப்படி என்னால் பொறுத்துக்கிட முடியும்னா? இதுதான் அல்லாவும் அல்லாவின் தூதரும் நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடங்கள். விஷயங்களை சரியாக விளங்கிக்கிட்டோம்னு சொன்னால் நாம் யார் மேலேயும் என்ன செய்ய வேண்டாம், சபிக்காமல் அவங்க மேலே அனுதாபப்பட்டு அவங்கள சத்தியத்தை சொல்லுற இடத்துக்கு நம்ம வந்துடுவோம். கோவம் வரத்தாச்சு, ரசூலா உண்மையிலே கோவப்பட்டிருக்கணும். எப்படி சொல்லியிருக்கணும்? டேய், நான் உங்கள் முன்னால் வந்து ரசூலாக இருக்கிறேன், எனக்கு வேதம் இறங்கியிருக்கு, நீ என்னை மதிக்காமல் போறீங்களா, போ நரகத்துக்கு போ, உனக்கு கபரில் வேதனை இருக்குது, அப்படி தானே சொல்லணும். எப்படி சொன்னாங்க? நான் உயிரோடு இருக்கேன்ப்பா, நான் சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே நரகத்துக்கு போறிய, கேட்காம போயிட்டிய, உன் கணக்கு முடிஞ்சு போச்சே. அப்போ இறந்தவங்களை பற்றி அதனால தான் அல்லாஹ் ஒருத்தர் சொல்றான், இறந்தவர்களை ஏசாதீர்கள், அவர்களுடைய கணக்குகள் முடிக்கப்பட்டு விட்டது, அல்லாஹ்விடத்தில் ஒப்படைக்கப்பட்டு விட்டது, அதில் நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், போய் நுழைய வேண்டாம், அவர்களுக்கு என்ன முடியும் என்பதை அல்லாஹ் பார்த்து கொள்வான், அவர்களை விமர்சனம் செய்யாதீர்கள், ஏசாதீர்கள். நாங்கள் இப்போ இதெல்லாம் எதை காட்டுன்னு சொன்னால், அவன் ஏற்கனவே பாவத்தை செஞ்சுட்டு போயிட்டான், அவனை திட்டி நீ ஏன் பாவத்தை சம்பாதிக்க, அது அல்லாஹ்வுக்கு தெரியாதா? அல்லாஹ் அதை கணக்கை பார்த்துக்குவான். இன்னெல்லாம் சரிவுல் ஹிசாப், அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை இங்கே பிரதிபலிக்கு. கணக்கெடுப்பதில் அல்லாஹ் தீவிரமானவன்.
அப்போ இதுதாங்க மார்க்கம், இவ்வளோதான் மார்க்கம். இதை சரியாக புரிந்து கொண்டு ஒழுங்காக 5 வத்து தொழுது இயன்ற வரைக்கும் நன்மை செய்துட்டா ராகத்தான் செஞ்சிடலாம். ரொம்ப ராகத்தா இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்துக்கு போயிடலாம். அதை விட்டு போட்டு வசூல் பிரித்து சோத்தை பொங்கி பூமாலையை கட்டி ராத்திரி பகலன்னு கோஹோஹோன்னு சத்தம் போட்டு கடுமையான மிருகங்கள் மாதிரி சவுண்டெல்லாம் எழுப்பி குடிகாரங்கள் மாதிரி குதித்து அல்லாவோட பள்ளிக்குள்ளே அல்லாவோட சேர்த்து எதுவும் நம்ம அல்லாஹ்வுடன் சேர்த்து யாரையும் அவர் அழைக்க மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அல்லாஹ்வோட அடியார்களை இல்லை இல்லை நாங்கள் அல்ல ஒன்று தூதரை மட்டும் கூப்பிட்டுக்கிடுவோம், யா நபி யா நபி யா ரசூல் யா ரசூல் என்று என்ன செய்வாங்க, அவர்களையும் அழைத்துக் கொள்வோம். யா அல்லாஹ் என்று உன்னை அழைப்பது போல இறந்து போன வஃபாத்தாகிவிட்ட அவர்களையும் நாங்கள் உயிரோடு இருப்பவர்களாக நம்புகின்றோம். எங்களுடைய நம்பிக்கை மௌலித்து இடங்களிலெல்லாம் நபி, இந்த நபி வருகை தருகிறார், இதுதாங்க அவங்க நம்பிக்கை. என்ன சொல்கிறாங்க, எத்தனை இடத்துல மௌலத்து ஓதுனாலும் அங்கே அந்த சபைக்கு யார் வராங்களாம், அல்லாஹ்வோட தூதர் வருகை தராங்களாம். ஒரே நேரத்தில் எல்லா இடத்துக்கும் முதல்ல அவங்க வருகை தர முடியுமா? ஒன்று. இறந்த மனிதர் வருகை தர முடியுமா? ரெண்டு. இப்படி நம்பக்கூடிய ஆதாரம் உனக்கு யார் தந்தது? மூணு. நீ வரிசையை கேட்டுக்கிட்டே போகலாம். அப்போ இந்த அளவுக்கு அவங்க இஸ்லாத்தை அக்கீதாவை இஸ்லாத்தின் அடிப்படை படிக்காதது தான் இதற்கு காரணம் இல்லையா. மீண்டும் நாம் ஒரு பெரிய லெவலில் என்ன செய்யணும், ஏகத்துவ பிரச்சாரத்தை முழுமுனைப்போடு எடுத்துக்கொண்டு முதலில் ரோட்டில் நின்று யாருக்கோ நோட்டீஸ் கொடுக்க விட நம்மளோட மகளாக்களில் நம்மளோட ரத்த சொந்தங்கள் நம்மளுடைய உறவுகளுக்கு இஸ்லாத்தை சொல்லி நரக நெருப்பில் காப்பாற்றணும். அதுதான் அல்லாஹ்வுடைய கட்டளை. முதல் கட்டளை அல்லாஹ் தூதருக்கு கு அன்புசிக்கும் மகளிக்கும் நாரா என்று சொன்னான். அங்கிருந்து நமது பணியை தொடங்குவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என் நிலையிலும் வரம்பு மீறாத மக்களாக, என் நிலையிலேயும் பொறுமை காக்கக்கூடிய மக்களாக, அல்லாஹ்வுடைய அந்த அன்பை பெறக்கூடிய, அல்லாஹ்வுடைய திருப்தியை பெறக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் ஆக்கிரோணும் என்று பிரார்த்தித்து இரண்டாவது உரை நிறைவு செய்கின்றேன். வாஹிர தோவான் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.